அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற விஷயம், பிரிந்திருக்கும் நபர்கள் ஒன்று சேர்வதற்கு, பிரிந்திருக்கிற கணவர்கள் ஒன்று சேர்வதற்கு, மனதளவிலும் உடல் அளவிலும் பிரிந்திருக்கும் நபர்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ்வதற்கு, இன்பமயமான ஒரு வாழ்க்கையை துவங்குவதற்கு இந்த எந்திரம் மிகவும் உதவியாக இருக்கும். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை வந்து கணவன் மனைவியிடையே ஒரு பரஸ்பர உறவு இல்லாமலேயே இருப்பாங்க. மன ரீதியாக உடல் ரீதியாக சேர்க்கை இல்லாமல் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருப்பாங்க. சில பேர் பிரிஞ்சே இருப்பாங்க. இந்த மாதிரியான நபர்கள் அதே சமயத்தில் ஒருதலை பட்சமாக லவ் பண்ணுறவங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், காதலிக்கும் நபர்களுக்குள்ள அடிக்கடி பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறவங்க இந்த முறைகளை பயன்படுத்தலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை இன்பமயமாக அமைய இந்த இயந்திரத்தை ஒரு வாட்டி நீங்கள் பயன்படுத்தினா போதும், லைஃப் ஸ்டைல் அப்படியே சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் விரும்பின நபர் உங்கள்கிட்ட கண்டிப்பாக வந்தே தீருவாங்க. ஒரு சிலர் ஒரு தலை பட்சமாக யாரையாவது விரும்பின்னு இருப்பாங்க, அவங்க கூட பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான எந்திரம், சிம்பிளான எந்திரம், உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான எந்திரம், எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாத எந்திரம். இது வந்து ஒரு வசிய எந்திரம். இதை பயன்படுத்தக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். பயன்படுத்தக்கூடிய நேரம் இருக்குது இரவு 8 மணிக்கு மேலே. இதை வந்து ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பெனாவோ பிளாக் கலர் பெனாவோ பயன்படுத்தி வரையலாம். அதுவும் நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் வரையணும். வரைஞ்சி முடித்து ஒரு மடித்து ஒரு நாள் இரவு உங்கள் தலைகாணி கீழே வச்சுருங்க. மறுநாள் எடுத்து இதை நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா ஓடுற தண்ணியில் போடணும் அல்லது எங்கேயாவது புதைக்கணும். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக உங்கள் ஞாபகம் வந்து துடி துடிச்சு போயிடுவாங்க. எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் தூக்கம் கேட்டு மறுநாள் உங்கள்கிட்ட வந்து சேர்றதுக்கு பழகத்துக்கு ஆசைப்படுவாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது இந்த வசிய முறை. எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. தைரியமாக பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. சாப்பாடுகளில் கட்டுப்பாடுகள் எதுவும் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு முறை பண்ணாலே போதும். ஒரே நாளில் 2-3 பேர் கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்க போகிற யந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணணும்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டப்புறம் நீங்கள் நிரப்ப வேண்டியது ரைட் ஹேண்ட் சைடு மேலே 52, அதுக்கப்புறம் நடுவில் 96, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 28, நடுவில் அஸ்மத் அப்படின்னு போடுங்க. கீழே வந்து பெயர்கள் போடணும். நீங்கள் விரும்பும் நபர் ஆணாக இருந்தால் உங்களுடைய பேரை ஃபஸ்ட்டு மேலே போடணும். உங்கள் பெயர் போட்டு பெண் பெயர், பின்தே அம்மா பெயர். அதாவது ஒரு பெண் ஒரு ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு அவங்க பேர் போடணும். பெண் பெயர் பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போட்டு கீழே ஆணோட பேர் போட்டு பின் அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு பண்ணுறதுனா ஆணோட பேர் மேலே வரணும், பெண்ணோட பெயர் கீழே வரணும். ஒரு ஆண் ஒரு ஆணுக்கு கூட பண்ணலாம். அப்படி ஒரு ஆண் ஒரு ஆணுக்கு பண்ணும்போது நீங்கள் விரும்பும் நபர், நீங்கள் உங்களுடைய நட்பை வளர்த்து கொள்ளக்கூடிய நபருடைய அந்த ஆணோட பேரை வந்து ஃபஸ்ட்டு போடுங்க. அது கீழே உங்கள் பேர் போட்டு ரெண்டு பேருக்கும் பின் அப்படின்னு போட்டு அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போட்டு மடித்து ஒரு நாள் இரவு தலைகாணி கழுவி வச்சுருங்க. நைட் ஃபுல்லாக இருக்கட்டும். காலையில் எந்திரிச்சோடனே அந்த எந்திரத்தை எடுத்து ஈவினிங்குள்ளே எங்கே வேணாலும் புதைக்கலாம், அல்லது ஓடுற தண்ணியில் நீங்கள் போடலாம். இப்படி பண்ணுற பட்சத்தில் இம்மிடியட் ரிசல்ட் அன்றைக்கி நைட்டே கிடச்சிரும். மறுநாள் இதை புதைக்கிறதோ அல்லது ஓடுற தண்ணியிலே போட்டிங்கனாக்கா நிரந்தரமாக அவங்களுக்கு வசியமாயிடுவாங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.